ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்களுக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான மூலிகைன்னு இல்லை, ஒரு சிறப்பான மூலிகை பற்றி நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். இது உங்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும் தான். இது நம்ம கோயில் ஓரமாகவும் சாலை ஓரமாகவும் இந்த செடியை நிறைய பார்க்கலாம் நீங்கள். இது பேர் தான் வந்து ஓரிதழ் தாமரை. அதாவது அதோட பேருக்கு ஏற்ற மாதிரியே ஒரே ஒரு இதழ் மட்டும் தாமரை நிறத்தில் இருக்கும் இந்த செடி. இது வந்து நம்ம உடம்புக்கு பல வகையான நன்மைகளை செய்கிறது. இந்த செடி வந்து குளிர்ச்சி தன்மை உடையது. இது உடலை பெருக்கி உடலை வலுவாக்கி இந்த செடியை வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நீங்கள் உபயோகப்படுத்தலாம் இந்த மருந்து. அதே மாதிரி இந்த செடியை நிழல்ல காய வச்சு அதை உலர்த்தி, அதாவது செடியோட வேர், பூ, இலை, காய் இது சமூலத்தை நல்லா அலசிட்டு நிழல்ல காய வச்சு காலையிலே வெறும் வயிற்றுல சுத்தமான பசும்பாலில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் குடிச்சிங்கன்னா உங்களோட இழந்த இளமையை நீங்கள் திரும்ப பெறலாம். அதாவது அந்த ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் வந்து உப்பு, புளி, காரம் இதை வந்து தவிர்த்தரணும். அதிகப்படியான உப்பு, காரம் இதெல்லாம் தவிர்த்தரணும். அதே மாதிரி நம்ம உடம்புல ஏதாவது ஒரு உடல்நிலை சரியில்லாமல் உடல் பலவீனமாக இருந்தோம்னா இந்த மருந்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உடலை தேத்துறதுக்கு பல வகையில் பயன்படும். மிகவும் ஒரு சிறப்பான மருந்து. அதே மாதிரி இந்த விஷக்காய்ச்சல் மாதிரி நேரத்தில் இந்த செடியை வந்து கஷாயம் மாதிரி போட்டு அருந்தி வந்தீங்கன்னா உங்கள் உடலில் அந்த காய்ச்சல் சரியாகிவிடும். அதே மாதிரி ஆஸ்துமாவிற்கு இது மிக சிறந்த மருந்துங்க. இது ஆஸ்துமாவிற்கு இந்த செடியை சமூலமாக பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்துமா இருந்து கொஞ்ச நாள்லேயே சீக்கிரம் விடுபடலாம், சிறப்பாக கேட்கும். அதே மாதிரி ஆட்டுப்பால், சுத்தமான நாட்டு ஆட்டுப்பாலில் ஒரு மூணு நாள் ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து இந்த மூலிகையை அரைச்சி அதை பாலில் போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மூச்சு வாங்குகிற பிரச்சனை இது எல்லாமே சரியாகும். அதே மாதிரி இது வந்து ஒரு மிக சிறந்த ஒரு ஆண்மை பெருக்கி மருந்து. ஏற்கனவே அதாவது நீங்கள் அந்த செடியை வந்து நாட்டு மருந்து கடையெல்லாம் பவுடரெல்லாம் வாங்கிலாம் யூஸ் பண்ண வேணாம். இயற்கையாகவே கிடைக்கிற செடியை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.